varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பல முறை பல விஷயங்களை உன் கண்களில் காட்டிய நான், பல விஷயங்களை சூட்சுமமாக உனக்கு புரிய வைக்க முயற்சி செய்த நான், நீ எதையுமே புரிந்து கொள்ளாத காரணத்தால், எதையுமே சரியாக தெரிந்து கொள்ள முடியாத காரணத்தால் இப்போது எல்லாவற்றையும் உனக்கு புரிய வைக்கவும் தெரிய வைக்கவும் உன் மனதை தெளிய வைக்கவும் முடிவெடுத்து நானே உன் வீட்டிற்கு உன்னை தேடி வந்து விட்டேன். நல்ல மனதோடு சிறந்த நோக்கத்தோடு இடைவிடாமல் முயற்சி செய்கிறாய். அது நல்ல விஷயம்தான். உனக்குள் திறமையும் ஆற்றலும் நிறைய இருப்பதும் நல்ல விஷயம்தான். ஆனால் அதை எப்போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என சில விஷயங்கள் உனக்கு புரியவில்லை. ஆற்றலும் திறமையும் பொறுமையும் பணிவும் பக்குவமும் இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் எதை பேசக்கூடாது, யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உன் மனதோடு நீ தனிமையில் உட்கார்ந்து பேசினால் உன் மனதில் இருக்கிற நல்லது கெட்டது, செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என எல்லாமே உனக்கு தெளிவாக புரிய வரும். எப்பொழுதும் நான் உனக்கு தனிமையான நேரத்தை கொடுப்பதே நீ உன்னை பற்றி யோசித்து புரிந்து கொள்ளவும் உன்னை நீயே தெரிந்து கொள்வதற்குமாகத்தான். உன் வாழ்வில் நீ தனிமையில் உட்கார்ந்து யோசிக்கும் போதுதான் நீ பேசிய தவறான வார்த்தைகள் என்ன, நீ செய்த தவறு என்ன என்பது உனக்கு புரிய வரும். தவறுகள் நடப்பதே நீ உன்னை இன்னும் திருத்திக் கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் தான். நீ முயற்சிகள் எடுப்பதே உன் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ளதானே. அப்படி இருக்கும்போது பாதி முயற்சியிலேயே ஏன் கைவிட்டுடலாமா என யோசிக்கிறாய்? ஒரு விஷயம் செய்வதற்கு முன்பாக 1000 முறை யோசிக்கலாம். ஆனால் செய்ய ஆரம்பித்த பிறகு பாதியிலேயே அதை கைவிடலாம் என நினைக்க கூட கூடாது. உனக்கு எதிரிகள் இருப்பதே உன் வாழ்வில் நீ முன்னேறி போக வேண்டும் என்ற வைராகியத்தை உனக்கு கொடுப்பதற்காக தான். உன் எதிரி யாராக இருந்தாலும் அவர்கள் கண் முன்னால் நீ வாழ்ந்து ஜெயித்து நிற்க வேண்டும் என் செல்லமே. நீ எல்லாரிடமும் உண்மையாய் இருப்பதால் தான் அதிகம் காயப்படுகிறாய். நீ இதுவே உரிமையாய் நடந்து கொண்டால், அதிகம் நேர்மையாய் நடந்து கொண்டால் எல்லாராலும் உனக்கு கஷ்டங்கள் வரும். ஆனாலும் அதை தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும். ஆமேன் செல்லமே. எந்த அளவுக்கு நீ நேர்மையாய் உண்மையாய் ஒழுக்கமாய் வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு மற்றவர்கள் மூலமாக உனக்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து சேரத்தான் செய்யும். ஆனால் நீதான் அதை கவனமாக கையாண்டு உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்திட வேண்டும். உனக்கு தெரிந்ததை வைத்து இந்த வராகி அம்மாவை வழிபடு. ஒரு சிறிய தீபம் ஏற்றினாலும் போதும், அல்லது உனக்கு பிடித்த ஒரு இனிப்பை எனக்காக வைத்தாலும் போதும், அல்லது எதுவுமே செய்யவில்லை என்றாலும் கூட மனதார என் உருவத்தை நினைத்து என் நாமத்தை சொல்லி வணங்கி வழிபட்டால் போதும். அதாவது இந்த வராகி அம்மாவின் உருவத்தை மனதார நினைத்து கொண்டு ஓம் வராகி தாயே போற்றி என என் நாமத்தை சொன்னால் கூட உன் தேவைகளையெல்லாம் நான் புரிந்து கொண்டு கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவேன். எப்போது உன் தேவைக்காக நீ என்னை அழைப்பாய், அப்போது ஓடி வரலாம் என நானே இங்கு காத்து கொண்டிருந்தேன். நீ என்னை அழைக்காவிட்டாலும் உனக்கு நல்லது செய்ய வேண்டிய கடமையும் கட்டாயமும் இருப்பதால் இப்போது நானே உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்து விட்டேன். நீ எப்போதும் உன் வாழ்வில் நடப்பது எந்த விஷயத்தையும் யாரிடமும் போய் விளக்கி சொல்லாதே. ஏனெனில் நீ சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு அவர்கள் உன் வீட்டு நடப்பை புரிந்து கொண்டு உன்னை பற்றிய சிந்தனைகளை, உன்னை பற்றிய ரகசியங்களை தெரிந்து கொள்வார்கள். உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதையும் புரிந்து கொண்டு அதை வைத்து உன்னிடமே விளையாடி காய்களை நகர்த்தி உன்னை கீழே தள்ளிவிட்டு அவர்கள் ஜெயிக்க முயற்சி செய்வார்கள். அதனால்தான் எப்போதும் உன் வீட்டு ரகசியமோ உன் வாழ்க்கைக்கான விஷயமோ எதையும் வெளியே சொல்லாதே என சொல்கிறேன். அதே போல நான் இப்படிதான், இதுதான் என் குணம் என உன்னை பற்றி யாருக்கும் விளக்கம் கொள்ளாதே. யாரும் உன்னை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ள இயலாத அளவுக்கு ஒரு புதிராகவே இருந்துவிடு என் செல்லமே. உன் குணம் என்ன, உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, நீ எதை விரும்புவாய் எதை வெறுப்பாய் என உன்னை பற்றி எந்த விஷயத்தையும் நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனெனில் இப்படி உன்னை பற்றிய விஷயங்கள் அடுத்தவர்களுக்கு தெரிய வரும்போது அதை வைத்து உன்னை தாழ்வாகவும் மட்டமாகவும் இலக்காரமாகவும் நினைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. என்னதான் நீ உயர்வான நல்ல குணத்தோடு கூடிய நல்ல பிள்ளையாக இருந்தாலும் எல்லாரும் ஒரு விஷயத்தை ஒரே மாதிரி யோசிக்க மாட்டார்கள். பல பேர் உன்னை தப்பு சொல்லவும் தவறு சொல்லவும் வாய்ப்பிருக்கிறது. உன்னை வெறுக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீ விளக்கம் சொன்னால் அவர்கள் நம்ப போவதில்லை. அதே நேரத்தில் உன்னை நேசிக்கக்கூடிய ஒருவருக்கு உன்னை பற்றிய விளக்கமே தேவைப்படுவதில்லை. அதனால்தான் யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்காமல் நீ நினைத்த காரியங்களை செய்து கொண்டு போய்கொண்டே இரு என சொல்றேன். உன்னுடைய துணையை நீ அதிகமாக நேசிக்க பழகு. உன் துணைக்கு உரிய மரியாதையை கொடுக்க பழகு. தினந்தோறும் சில நிமிடங்களாவது உட்கார்ந்து நேரம் ஒதுக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனமிட்டு பேச பழகு. உன்னுடைய துணையை இன்னொருவர் துணையோடு ஒப்பிட்டு அவர்கள் அதை செய்கிறார்கள் இவர்கள் இதை செய்கிறார்கள் என ஒப்பிட்டு பேச வேண்டாம். எல்லா உறவுகள் உன்னுடன் இருந்தாலும் இறுதி வரை உன்னுடனே வரப்போவது உன்னுடைய துணை மட்டும்தான். கணவனோ மனைவியோ இவர்கள்தான் அவரவர்கள் வாழ்க்கைக்கு துணையாக கடைசி வரை ஆதாரமாக இருக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொள். உன் துணையை விட உனக்கான உயர்வானதாக கடைசி வரை உன்னுடன் இருக்கப் போவது யாருமே இல்லை. சில காலமாகவே நீ நீயாக இல்லாமல் எதை எதையோ யோசித்து வருத்தப்படுவதை பார்த்துதான் நான் உன்னை பார்க்கவே வந்தேன். அடுத்தவர்கள் இப்படி செய்கிறார்களே அப்படி செய்கிறார்களே என இனிமேல் நீ கவலைப்படாதே. யார் உன்னை கண்டு கொண்டாலும் இல்லை என்றாலும் நீ எதுவும் நினைக்காமல் அமைதியாக இருந்துவிடு. அதுவே அவர்களுக்கு உன் மீது மதிப்பை அதிகப்படுத்தும். ஒரு மனிதர் என்ன பேசினாலும் எப்படி பேசினாலும் நீ எந்தவித உணர்ச்சியையும் உன் முகத்தில் காட்டாமல் அவர்கள் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டே இரு. ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களே பேசுவதை நிறுத்தி விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் என்ன பேசினாலும் சரியென பொறுமையாக கேட்கக்கூடிய உன்னுடைய நல்ல மனதிற்கு உன் மீது தனி நல்ல அபிப்பிராயமே அவர்களுக்கு உன் மீது உருவாகும். யார் தவறு செய்தாலும் அதை சுட்டி காட்டும் போது அதை அமைதியாக கேட்கும் அளவிற்கு அந்த தவறு செய்தவருக்கு பொறுமை இருக்காது. ஆனால் உண்மையிலேயே தான் செய்த தவறை அடுத்தவர்கள் சொல்லும் போது அதை பொறுமையோடு கேட்கக்கூடிய மனிதன் மறுபடியும் அந்த தவறை திரும்ப செய்யவே மாட்டான். உன்னை பற்றி யாராவது குறை சொல்லும்போது அது நிஜமாக உண்மையாக சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை மாற்றிக்கொள்வதில் தவறே இல்லை. அல்லது பொய் சொல்கிறார்கள், சும்மா வேண்டுமென்றே உன் மீது பழி போடுகிறார்கள் என்றால் அவர்கள் வார்த்தைகளை கேட்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை. எத்தனை பேர் கூடி உன்னுடைய வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக இந்த வராகியம்மா உன் வாழ்வில் பல வழிகளை காட்டுவேன். நீ ஒருபோதும் கலங்காதே மணிமே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வராகியம்மா உன் கூடவே தான் இருப்பேன் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். நீ நேர்மையாக இருப்பதால் கொஞ்சம் கோபம் அதிகமாக வருகிறது. தப்பு செய்பவர்களையும் தவறு செய்பவர்களையும் பார்த்து கோபப்படுகிறாய். ஆனால் உன்னிடம் பொறுமை இருப்பதாலேயே இரக்க குணமும் அதிகமாக இருப்பதை நான் கவனிக்கிறேன். யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் உடனே கண் கலங்கி உதவி செய்ய வேண்டும் என நினைக்கிற உனக்கு அதற்கான வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லை எனவே கவலைப்படாதே. உன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி உன் வாழ்க்கையை மேம்படுத்தி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன்.